புனித அந்தோனியாரை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் ஒரு அந்தோனியாரப்போட தீவிர பக்தன் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு நடந்த அற்புதம் தான். அவங்களுக்கு அந்தோனியாரப்பா எந்த மாதிரி அற்புதம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி வீடியோவாக போட போகிறேன். கவனமாக பாருங்கள். யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்களோ, இல்லைனா 9 மாதம் 10 மாதம் எல்லாம் நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பீங்க, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வீடியோ இது உங்களுக்காண்டி தான். ஏன்னா இந்த விஷயத்தில் தான் அந்தோனியாரப்பா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய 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 அற்புதத்தை பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து நெகட்டிவாக சொன்னதை கூட அந்தோனியாரப்பா அவங்க அற்புதம் பண்ணி அதை பாசிட்டிவாக மாற்றிருக்காங்க. அது எப்படின்னு பார்ப்போம். ஒருத்தவங்க அற்புதத்தை சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு 7 மந்த்லேருந்தே அவங்க தனியாரில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை உங்களுக்கு பேபி வந்து ஏதோ வளர்ச்சி இல்லாமல் இருக்குது இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க. 5th month வரைக்கும் ஓகே ஹெல்த்தியாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 7 மந்த்லேருந்து ஏதோ நிறைய தண்ணி ஏதோ இஷ்யூஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்கேனில். அப்போ இவங்க வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. அப்போ இவ வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அந்தோனியார்ட்ட வந்து ப்ரேயர் பண்ணுவாளாம், நல்லபடியாக பேபி எனக்கு பிறந்துடணும், எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது, எந்த குறையுமே இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக பிறந்துடணும் அப்படியே வேண்டிகிட்டு இருந்திருக்கா. அப்போ ஒரு நாள் நான் வந்து ஃபோன் போட்டு எப்போ மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அவள் ஷேர் பண்ணா, நான் இப்போ தான் ஸ்கேன் பண்ணிவிட்டு ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு வந்தோம், இப்போ தான் டாக்டர் சொல்லி விட்டாங்க, இது வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ ரொம்ப பயங்காட்டுதாங்க, அதே மாதிரி ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னாடியே வரணுங்காங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணணும், மொதல் நார்மல் டெலிவரி பண்ணிடலாம் அந்த மாதிரி லாஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 9 மந்த்துக்கு அப்புறம் இது நடந்தது. அப்போ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, இல்லை இப்போ உடனே நீங்கள் அட்மிட் ஆகுங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இவங்க அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நம்ம வந்து இது இங்கே சரி கிடையாது, நம்ம வேறு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ட்டு. அப்போ இவ அந்தோனியார்ட்ட வந்து அழுதுருக்கா ப்ரேயர் பண்ணி, அந்தோனியார் எனக்கு எப்படியாவது ஒரு அற்புதம் பண்ணுங்க, இவங்க இப்போலாம் பயங்காட்டுதாங்க, முன்னாடி நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க, ஏன் இப்படி சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து ப்ரேயர் பண்ணி அழுதுருக்கா. அப்போ அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தானாக ஃபோன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம எதனாலும் நம்ம இன்னொரு ஹாஸ்பிட்டலில் கேட்டுன்னு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இல்லை நாங்கள் வாரோம், நாளைக்கு வந்து இதாகுதோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க தெரிஞ்சவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் நல்லா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே மாற்றி கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ அதேமாதிரி ஸ்கேன்லாம் எடுத்திருக்காங்க. ஸ்கேன் எடுத்து அங்கே பார்த்தா ஓகே ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி எப்படியும் ஆயிருமா, 1 வீக்கில் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு இருக்காங்க. இவளுக்கு ரொம்ப ஹாப்பி. அப்போ அந்த நேரத்தை வந்து ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணியிருக்கா. அதே மாதிரி கரெக்டாக 4 டேஸ்லேயே அவளுக்கு வந்து பெயின் வந்து அவளுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டு, அதே மாதிரி பேபி வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஃபுல் ஹெல்த்தியாக சூப்பராக பிறந்திருக்கு. அப்போ அவள் வந்து முதல்ல வேண்டியிருந்தாலாம் அந்த 9 மந்த் இந்த மாதிரி சொல்லி அவளை பயங்காட்டும் போதே அவள் வந்து எப்படி வேண்டியிருந்தானா, அந்தோனியாரே எனக்கு பேபி ஆரோக்கியமாக பிறந்துட்டுனா உங்கள் கோயிலில் வந்து அந்த பேபிக்கு வந்து ஃபஸ்ட்டு முடி எடுக்கிறது வந்து உங்கள் கோயிலில் வந்து நான் முடி எடுக்கேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாலாம். இப்போ அவங்க வந்து இன்னும் நெக்ஸ்ட் இன்னும் ஒரு ஒன் வீக்கில் போக போகிறாங்க அந்த பேபிக்கு முடி எடுக்கிறதுக்கு.
அவள் வந்து இதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தா. அவள் வந்து எதனால் இது என்கிட்ட சொன்னா அப்படின்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு அந்தோனியார் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக் வந்துச்சா, அப்போ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னா, உண்மையிலே எனக்கு அந்தோனியாரால் தான் எனக்கு இதுவே நடந்துச்சு, என்னோடய பேபி குறையா இருக்குது என்னெல்லாமோ சொன்னாங்க, ஹெல்த்தியாக இல்லை, அப்புறம் வளர்ச்சி இல்லை, எப்பலாமோ சொல்லி என்னை ரொம்ப பயங்காட்டினாங்க. ஆனால் நான் அந்தோனியார்கிட்ட நம்பிக்கையாக நான் கேட்டேன். அதாவது எனக்கு வேறு யார் எனக்கு யார் உதவி பண்ணுவா, எனக்கு அந்தோனியாரை விட்டு எனக்கு வேறு யாருமே அந்த டைம் மைண்டில் வரல, நீங்கள் தான் எனக்கு இந்த அற்புதத்தை பண்ணணும், எனக்கு எப்படியா நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புதேன் அப்படி சொல்லி தான் கேட்டேன். அதே மாதிரி எனக்கு நான் இப்போ நான் நல்லா இருக்கேன், என்னோடய பேபி நல்லா இருக்குது அந்த மாதிரி அவ சொல்லிட்டு இருந்தா. என்கிட்ட ஷேர் பண்ணா, இனி அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் வந்து ஆசனம் கொடுக்க போகிறேன், தம்பிக்கு முடி எடுத்துகிட்டு ஆசனம் கொடுக்க போகிறேன், நீங்களாம் வந்துருங்க அப்படி சொல்லியிருந்தா. அதனால் அந்தோனியார் அப்பா வந்து இன்றளவு கூட இந்த நொடி கூட நம்மளுக்கு அற்புதம் பண்ணதுக்கு அந்தோனியார் அப்பா தயாராக இருக்காங்க. ஆனால் நம்ம தான் அதுக்கு வந்து முழு மனசோட ஜெபத்துலையும் நம்பிக்கையிலையும் நம்ம வந்து சிறந்து நிற்கணும். அதாவது எப்போவுமே எது இருந்தாலும் சரி, நீங்கள் அந்தோனியார்ட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிங்க அப்படின்னா பண்ணுவாங்களா மாட்டாங்களா, நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு திங்கிங்கே உங்களுக்கு வேண்டாம். நம்புங்க, அந்தோனியாரே நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எனக்கு கண்டிப்பாக பண்ணி தருவீங்க. அந்த ஒரு நம்பிக்கை தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்தோனியார் அப்பா கிட்ட எதுனாலும் பெற்று தரக்கூடிய விஷயம் என்னென்னா நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் என்றைக்கு அந்தோனியார் அப்பா கிட்ட முழங்கால் போட்டு, அந்தோனியாரே எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு இது பண்ணித்தாங்க, எனக்கு இந்த விஷயத்தில் இது பிரச்சனை, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அவ்வளோமே நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நம்புங்க. நீங்கள் என்றைக்கு நீங்கள் ஒன்று ஒன்றா அந்தோனியார்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களோ அன்றைக்கே நீங்கள் நம்புங்க, இது கண்டிப்பாக நடக்கும். அப்படி முதல்ல நீங்கள் நம்ப ஆரம்பிக்கணும். சுற்றி இருக்கவங்க என்னமும் சொல்லட்டும். நிறையா பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிட்டுதேன், நீங்கள் வந்து அங்கே போனேன் இங்கே போனேன் அங்கே வேண்டி பார்த்தேன் அந்த ஹாஸ்பிட்டல் போனேன், இல்லை வேண்டாம். நீங்கள் அந்தோனியாரையே பிடிங்க, நீங்கள் அந்தோனியாரப்பா கிட்டே ப்ரேயர் பண்ணுங்கள். எனக்கு வேணாம் அந்தோனியாரப்பா, எல்லோரும் என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, எதுவோ உங்களோட கஷ்டங்கள் என்னவா இருக்கட்டுமே, குழந்தை பாக்கியம் இல்லையா உங்களுக்கு, எதாக இருக்கட்டும், உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை சாத்தான் பிரச்சனை எதாக இருக்கட்டுமே, நீங்கள் அந்தோனியாரப்படைய நம்பிக்கையோடு கேளுங்க. கண்டிப்பாக செய்ய முடியாத யாவற்றையும் செய்து முடிப்பவர் புனித அந்தோனியார். இதே நம்பிக்கையோடு இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.